இது வெள்ளை.
இன்னைக்கு அந்த மருந்துகள் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அது தொடர்பா வெள்ளை அறிக்கை வெளியிட்ட எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா பண்ண தயாரான்னு.
ஆமாம், அதாவது எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு edapadiyar அவர்கள் கேட்டது, இந்த விஷத்தை முறிக்கிற அவர் பெயரிட்டு சொல்லி அந்த மருந்து அனைத்து மருத்துவமனைகளுக்கும் சப்ளை செய்யப்பட்டதா, அந்த மருந்துகள் அதாவது tamilnadu TMSC என்கிற tamilnadu மருத்துவ சேவை கழகத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறதா, அப்படி கொள்முதல் செய்யப்பட்ட அந்த மருந்துகள் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறதா என்ற அந்த விளக்கத்தை தான் கேட்கிறார். அது இவர்கள் இப்பொழுது மா சுப்பிரமணியன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பதில் சொன்னதைப் போல இவர்கள் வெள்ளை அறிக்கை கொடுத்தால் எப்படிப்பட்ட அறிக்கையை கொடுப்பார்கள்? அதாவது வெள்ளை பேப்பரிலே கருப்பு மையிலே எழுதிய அறிக்கையை தான் கொடுப்பார்கள். ஆனால் நான் சொன்னபடி அதாவது tamilnadu மருத்துவ சேவை கழகத்தின் வாயிலாக இந்த நச்சு முறிக்கும் இந்த உயிர்காக்கும் மருந்து முதலே அங்கே கொள்முதல் செய்யப்பட்டதா, அங்கிருந்து அந்த கார்பரேஷனிலிருந்து ஒவ்வொரு மாவட்ட குழுக்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டதா, அந்த மாவட்ட குழுக்களிலிருந்து ஒவ்வொரு மாவட்ட தலைமை மருத்துவமனைகளுக்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கும் அனுப்பப்பட்டதா என்பதுதான் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவருடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் வெள்ளை அறிக்கை கொடுப்பதால் எந்த பயனும் இல்லை. இதுவே ஒரு சிபிஐ விசாரித்தால் தான் உண்மை வரும். எப்படி கள்ளக்குறிச்சி முன்னாள் ஆட்சியர் இந்த 2 பேர் செத்தபோது இது கள்ளச்சாராய சாவல்ல, வலிப்பொலியால் செத்தார்கள் என்று சொன்னார்கள், அதை போலத்தான் இதுவும் இருக்கும். இப்பொழுது சேலம் மருத்துவமனையிலே டீடம் கேட்டால் என்ன சொல்லுவார்? ஒரு அந்த துறையினுடைய அமைச்சரே இந்த மருந்து இருக்கிறது என்று சொல்லிவிட்ட பிறகு இவர் என்ன சொல்லுவார்? ஆனால் எல்லாம் ரெக்கார்டை பார்க்கணும், அந்த கார்பரேஷன் கொள்முதல் செய்யப்பட்டதா அப்படின்லாம் நம்ம பார்க்கணும். அது சிபிஐ விசாரித்தாதான் அந்த உண்மை வரும். எவ்வளோ மருந்து ப்ரொக்யூர் பண்ணாங்க, எவ்வளோ மருந்து சப்ளை பண்ணாங்க, எவ்வளோ மருந்து மாவட்ட செயலர் மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. அது இந்த சாவு நடந்த பிறகு அந்த நோயாளிகள் சேர்க்கப்பட்ட பிறகு அந்த மருந்து இங்கே ஸ்டாக் இருந்ததா, அதெல்லாம் வந்து சிபிஐ விசாரிக்கணும். ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், பேசும்போது கூட சொன்னேன், இன்றைக்கு 4 ஆஸ்பத்திரியில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பாண்டிச்சேரி ஜிப்மரில் மட்டும், புதுச்சேரி ஜிப்மரில் மட்டும் சாவு எண்ணிக்கை குறைவு, 4 பேர் தாங்க இறந்துருக்காங்க. அப்போ என்ன, அந்த ஸ்டேட்டில் இருக்கிற அந்த மருத்துவமனையில் இந்த உயிர் காக்கிற மருந்து இருக்குதுன்னு அர்த்தம். இந்த உயிர் காக்கிற மருந்தை என்னுடைய மாண்புமிகு edapadiyar அவர்கள் சொன்ன இந்த மருந்தை, அந்த மருந்தை கூட நான் பேர் சொல்கிறேன், போமி பிசோல்.
போமி பிசோல் என்ற அந்த நச்சை முறிக்கிற அந்த மருந்து இருந்திருக்குமேயானால் இன்றைக்கு 62 பேர் இறந்திருக்கிற நிலைமை தவிர்த்திருக்கலாம், எத்தனையோ உயிரை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் இவர்கள் கொடுக்கிற இந்த வெள்ளை அறிக்கை அதாவது ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது என்பதைப் போல இவர்களுடைய வெள்ளை அறிக்கை எதற்கும் பயன்படாது. சிபிஐ விசாரணை வந்தால்தான் இந்த மருந்து கொள்முதல் செய்யப்பட்டதா அரசாங்கத்தால், அப்படி கொள்முதல் செய்யப்பட்ட அந்த மருந்து மாவட்ட தலைமை மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டதா, அதுவும் இந்த விபத்துக்கு பிறகு, இந்த சம்பவத்துக்கு பிறகு சேர்க்கப்பட்ட அந்த நோயாளிகள் சேர்க்கப்பட்ட போது அந்தந்த மருத்துவமனையில் இந்த மருந்து இருந்ததா என்பதெல்லாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சொல்கிற இந்த வாய் சவடாலெல்லாம் தாங்க இது போதாது. அதே அரசுடைய வெள்ளரிக்கை இது போதாது, வெள்ளை அறிக்கை இது போதாது. சிபிஐ விசாரணை வந்தால்தான் இது உண்மை வெளிவரும். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், நானும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்ததாலே சொல்லுகிறேன், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டை சொல்வதைப் போல இந்த மருந்துகள் எந்த தலைமை மருத்துவமனையிலும் இல்லை. குறிப்பாக இந்த கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பிறகு சேர்க்கப்பட்ட இந்த 4 மருத்துவமனைகளிலும் இந்த மருந்து ஸ்டாக் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.